This is the beginning of Liberation Day in America. And what we're going to be doing is a twenty-five percent tariff on all cars that are not made in the United States. If they're made in the United States, there's absolutely no tariff.
நீங்க இதுக்கு கவுண்டர் டேரிஃப் கொடுப்பீங்களா இருந்தா, யாராவது சர்வதேச நாடுகள் இதுக்கு பதிலடியா நீங்க வரிகளை எங்களுக்கு மீது விதித்தால், இப்ப நான் போட்டிருக்கிறது இருபத்தஞ்சு சதவீதம் தான். முக்கியமா கார் உற்பத்தியில கார் தொழிற்சாலைகள்ல வேலை செய்கின்ற ஊழியர்கள், நேரடியாக கார் உற்பத்தியில ஈடுபடுகின்ற ஊழியர்களுடைய வேலை பறிபோக போது. ஒன்டாரியோவில மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ஊழியர்கள், அவ்வளவு பேருடைய வேலைகளும் இப்ப கேள்விக்குறியா இருக்கு. கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் markcarney கூறுகையில நேரடியாக தொடுக்கப்படுகின்ற தாக்குதல் இது ஒரு பழிவாங்குகின்ற செயற்பாடாகத்தான் இருக்குது. அடுத்தது ஜெர்மனியை பொறுத்தவரை இது பெரிய ஒரு ஜெர்மனியின் பொருளாதாரத்துல பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வரப்போகுது. ஏன்னு சொன்னா ஜெர்மனியின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பே இந்த கார் இண்டஸ்ட்ரி, காரை வந்து உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறது தான். வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதி Donald Trump மீண்டும் ஒரு அதிரடியை காட்டியிருக்கிறாரு. நேற்றைய தினம் அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுகின்ற ஆட்டோமொபைல்ஸ், அதாவது கார்கள், லைட் வெஹிக்கிள்ஸ் மற்றது ட்ரக், அதனுடைய உறுதிப்பாகங்கள், பார்ட்ஸுகள் மீது இருபத்தஞ்சு சதவீத வரிகளை விதித்திருக்கிறாரு. இந்த விடயம் சர்வதேச ரீதியில பெரிய அளவுல ஒரு தாக்கத்தை கொண்டிருக்குது, பரபரப்பா பேசப்படுது. எல்லா மீடியாக்கள்லையும் இந்த விடயம் தான் இப்ப போய்கொண்டிருக்கு. அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்டை வந்து ஜெர்மனி மற்றது கனடா, போர்ச்சுகல் நாடுகள் அமெரிக்காவுக்கு ஒரு பதிலடி கொடுக்குற விதமா தங்களுடைய ஆர்டரை கேன்சல் பண்ணி நாங்க இனிமே வாங்க மாட்டோம்னு சொல்லி ஒரு முடிவை எடுத்திருக்கின்ற நேரத்துல அதுக்கு பதிலடியா இந்த வரி வரியை வந்து கார்கள் மீது இருபத்தஞ்சு சதவீதத்தை போட்டிருக்கிறாரு. போட்டவர் அது மட்டும் சொல்லல, நீங்க இதுக்கு கவுண்டர் டேரிஃப் கொடுப்பீங்களா இருந்தா, யாராவது சர்வதேச நாடுகள் இதுக்கு பதிலடியா நீங்க வரிகளை எங்களுக்கு மீது விதித்தால், இப்ப நான் போட்டிருக்கிறது இருபத்தஞ்சு சதவீதம் தான், இதுக்கு மேல தான் வரியை விதிப்பேன்னு சொல்லி ஒரு மிரட்டல் தொனியிலையும் கூறியிருக்கிறார். ஏற்கனவே Donald Trump ஸ்டீல் மற்றது அலுமினியத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதத்தை விதித்திருந்தாரு. அதுக்கு பதிலாக சில நாடுகள் கவுண்டர் டேரிஃப் விதித்திருந்திடம். அந்த நேரத்துல Donald Trump மேற்கொண்டு சில வரிகளை, முக்கியமா இந்த கார்கள் மீது வரிகளை போட மாட்டார் என்று சொல்லப்பட்டு வந்திருந்தது. ஆனா அதிரடியா இருபத்தஞ்சு சதவீதத்தை போட்டது பெரிய ஒரு அதிர்வலியை ஏற்படுத்தியிருக்குது. இதை ஏன் சர்வதேச ரீதியில மிக முக்கியமான ஒரு சீரியஸான மேட்டரா பார்த்து வரினம் அல்லது விவாதித்து வரினம்னு சொன்னா, சர்வதேச ரீதியில சில நாடுகளுடைய பொருளாதாரத்துல இது ஒரு பெரிய அடி என்று பார்க்கப்படுது. முக்கியமா கார் உற்பத்தியில, கார் தொழிற்சாலைகள்ல வேலை செய்கின்ற ஊழியர்கள், நேரடியாக கார் உற்பத்தியில ஈடுபடுகின்ற ஊழியர்களுடைய வேலை பறிபோக போகுது என்கின்றதான் இங்க முக்கியமான விடயமா பார்க்கப்படுது. இப்ப பார்த்தோம்னு சொன்னா அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுகின்ற கார்களுக்கு வரியை விதித்தால் அமெரிக்காவில தான் கார்களோட விலை அதிகரிக்கும். இது அமெரிக்கனுக்கு தானே பாதிப்பு வரும் என்று எங்களுக்கு தோணலாம். ஆனா முக்கியமா இங்க என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, அமெரிக்காவுக்குள்ள விற்கப்படுகின்ற கார்கள்ல அறுபது சதவீதமான கார்கள் வெளிநாடுகள்ல இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு தான் அமெரிக்காவுல விற்கப்படுது என்று சொல்லப்படுது. இந்த வரி விதிப்பால அமெரிக்காவுல சில கார்களுக்கு பன்னீராயிரம் டாலர்கள் வரையும் விலை அதிகரிக்கும் என்றும் சில கார்களுக்கு நாலாயிரம் டாலர்கள் வரையும் அதிகரிக்கும் என்று சொல்லப்படுது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய மிக முக்கியமான ஒரு குறிக்கோளே அமெரிக்காவுல உற்பத்தியை செய்ய வேண்டும், மேட் இன் அமெரிக்காவாக இருக்க வேண்டும், அமெரிக்கன்ஸுக்கே வேலையை கொடுக்கணும், அதனூடாக அமெரிக்காவை டெவலப் பண்ணணும், வேறு நாடுகளில் தங்கியிருந்து அந்த நாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்து நாங்கள் செய்யக்கூடாது என்றதுக்காகத்தான் அவருடைய முழு நடவடிக்கையும் இருக்குது. இப்ப அவர் குறிப்பிடுகையில என்ன சொல்றாருன்னு சொன்னா, அமெரிக்காவுல நீங்க கார்களை உற்பத்தி செய்யுங்கோ, அதுக்கு நான் எந்த விதமான வரிகளையும் போட மாட்டேன், ஜீரோ டேக்ஸ் தான். ஏற்கனவே இருக்கின்ற பிளான்ட் தொழிற்சாலைகளை மீள ஆரம்பிங்கோ, புதிதாக வேணுமென்றாலும் நீங்க தொழிற்சாலைகளை புதிதாக போட்டு இங்கே கார்களை உற்பத்தி செய்யுங்க. அப்படி உற்பத்தி செய்யும் போது அமெரிக்காவில் அந்த கார்கள் மலிவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னா இங்க இருபத்தஞ்சு சதவீதத்தோட டேக்ஸோட வெளிநாடுகளிலிருந்து வர கார்கள் எக்ஸ்பென்சிவா இருக்கும். அதனூடாக அமெரிக்காவினுடைய ப்ராடக்டை அமெரிக்க மக்களுக்கே கொடுக்கலாம் என்றுதான் அவருடைய திட்டம். இந்த வரியை போட்டதால ஒரு நூறு பில்லியன் டாலர்களை வரி வருமானமா வருமானமா தாம் பெற்றுக்கொள்ளலாம் என்றதும் அவருடைய திட்டமா இருக்கு. அமெரிக்காவுக்கு கார்களை ஏற்றுமதி செய்யற நாடுகள்ல மிக முக்கியமா ஒரு அஞ்சு நாடுகளை பார்த்தோம்னு சொன்னா மெக்சிகோ, ஜப்பான், சவுத் கொரியா, மற்றது கனடா, மற்றது ஜெர்மனி. இந்த ஐந்து நாடுகளும் தான் மிக முக்கியமா அமெரிக்காவுக்கு கார்களை ஏற்றுமதி செய்யற நாடு. இந்த நாடுகள்லாம் மிக முக்கியமா பாதிக்கப்பட போகுது என்று சொல்லப்படுது. இதுல மெக்சிகோ வந்து எப்படி கார்களை கூடுதலா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யுதுன்னு சொன்னா, மெக்சிகோவிலிருந்து கார்களை ஏற்றுமதி செய்யற கம்பெனிகள் வந்து அமெரிக்கன் கம்பெனி தான். ஜெனரல் மோட்டார், ஜிஎம், மற்றது ஃபோர்ட், அந்த கம்பெனிகள் அமெரிக்கன் கம்பெனி. ஆனா அவர்கள் தங்களுடைய தொழிற்சாலைகளை மெக்சிகோவில் வச்சு தான் கார்களை உற்பத்தி செய்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யணும். இப்போ அமெரிக்காவினுடைய அமெரிக்கன் கம்பெனியா இருந்தாலும் அந்த கார்களுக்கும் இப்ப இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்கத்தான் போயினோம். இப்ப அமெரிக்காவில் ஜெனரல் மோட்டாரோ அல்லது ஃபோர்ட் கார்களை இப்ப ஏப்ரல் ரெண்டாம் தேதி பிறகு வாங்கினாலும் அதுலேயும் இருபத்தஞ்சு சதவீதம் இருக்கத்தான் போகுது. அப்ப இந்த வரி விதிப்பு அமெரிக்காவிலேயே ஒரு தாக்கத்தை கொண்டு வரப்போன்றது தெரியுது. ஆனா மிக முக்கியமா அமெரிக்காவுக்கு கார்களை ஏற்றுமதி செய்யற நாடுகள்லாம் இது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வரப்போகுதுன்னு சொல்லும். இதன் காரணமாக இப்ப மெக்சிகோவிலிருந்து செய்யப்படுகின்ற உற்பத்திகளை அந்தந்த கம்பெனிகள் சில நேரம் அமெரிக்காவுக்கு மாத்தி அங்க உற்பத்தி செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதனால மெக்சிகோவில பெரிய அளவில் இந்த ஓட்டோ இண்டஸ்ட்ரி பாதிக்கப்பட்டு அங்கேயும் வேலை இழப்புகள் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக கனடா வந்து மிக முக்கியமா பாதிக்கப்பட போது. கனடாவினுடைய பிரைம் மினிஸ்டர் markcarney கூறுகையில it is a direct attack,
And this is a, a direct attack. You know, this will hurt us, but through this period, by being together, we will emerge stronger.
அதாவது எங்களுக்கு மீது நேரடியாக தொடுக்கப்படுகின்ற தாக்குதல், இது ஒரு பழிவாங்குகின்ற செயற்பாடாகத்தான் இருக்குது. It will hurt, இது எங்களை கட்டாயமாக பாதிக்கும். ஆனா நாங்கள் இதுக்கு எதிராக உறுதியாக நின்று ஒற்றுமையாக இருந்து என்ன நடவடிக்கை எடுக்க வேணுமோ அதை நாங்க பார்க்க வேணும்ன்றதை கூறியிருக்கிறாரு. இது எப்படி கனடாவை மிகப்பெரிய அளவில் பாதிக்க போகுதுன்னு சொன்னா, கனடாவினுடைய ஓட்டோ இண்டஸ்ட்ரியை எடுத்துக்கொண்டா, கார் உற்பத்தியை எடுத்துக்கொண்டா, அதுல ஐம்பத்தி ஒரு பில்லியன் டாலர்கள் அதுல வருமானம் பெறுது. இதுல தொண்ணூற்றி மூன்று சதவீதமான ஏற்றுமதிகள் அமெரிக்காவுக்கு தான் போகுது. இப்ப வரிகளை விதிக்கிறதால அது கனடாவில் நேரடியான தாக்குதலை கொண்டு வரப்போகுது. ஒன்டாரியோவில் மட்டுமே ஒரு லட்சத்தி எண்பதினாயிரம் ஊழியர்கள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கின்ற கார்கள் எங்க உற்பத்தி செய்யப்படுதோ அந்த கார்கள்ல கார் உற்பத்தியில நேரடியாக ஈடுபடுபவர்கள். அவ்வளவு பேருடைய வேலைகளும் இப்ப கேள்விக்குறியா இருக்குது. இது ஒன்டாரியோவில மட்டும். கனடா முழுவதுமாக கார் உற்பத்தியா இருந்தாலும் சரி, கார் உறுதி பாகங்கள் பார்ட்ஸ் உற்பத்தியா இருந்தாலும் சரி, கனடா முழுவதுமே இந்த கார் இண்டஸ்ட்ரியோட டைரக்டா தொடர்புல இருக்கிற ஊழியர்கள் கிட்டத்தட்ட ஹாஃப் அ மில்லியன், அதாவது அஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான ஊழியர்கள் என்று சொல்லப்படுது. இதனாலதான் கனடா மிக மிக பாதிக்கப்பட போகுது என்று சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா கனடாவை பொறுத்தவரையில கூடுதலாக கார்களை எங்க ஏற்றுமதி செய்யுதுன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு தான். இப்ப அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யாத நிலைமை வரும்போது இது பெரிய ஒரு அளவிலான வேலை இழப்பை உருவாக்க போகுது என்று சொல்லப்படுது. இந்த வரி விதிப்பு விசேடமாக கனடாவுக்கும் மெக்சிகோக்குமே விதிக்கப்பட்ட மாதிரி தான் சொல்லப்படுது. கனடாவை பழிவாங்குகின்ற செயற்பாடுகளுடைய அடுத்த படியாகத்தான் இது பார்க்கப்படுது. கனடாவை பொறுத்தவரையில இந்த அலுமினியம், ஸ்டீல், அலுமினியம் மற்றது கார் இண்டஸ்ட்ரி தான் அவங்க அவர்களுடைய பிரதானமான எக்கனமி என்றே சொல்லலாம். ஏற்கனவே ஸ்டீல் அலுமினியத்துக்கு இருபத்தஞ்சு சதவீதம் போட்டாச்சு. அதுவுமே ஏப்ரல் ரெண்டாம் தேதி வருது. இப்ப காருக்கும் எக்ஸ்ட்ராவா மேலதிகமா இருபத்தஞ்சு சதவீதத்தை போட்டாச்சு. இப்ப ஏப்ரல் ரெண்டாம் தேதி தான் இதனுடைய தாக்கம் ஆரம்பிக்க போகுது. அதுல இருந்துதான் கனடாவில் இது எந்த மாதிரியான தாக்கத்தை இனிமேல் கொண்டு வர போகுதுன்றதை பார்க்க வேண்டியிருக்கும். இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி விதிப்பு தொடர்பில் யூரோப்பியன் யூனியனுடைய பிரசிடென்ட் எக்ஸ் தளத்துல தெரிவிக்கையில இது பிசினஸை சர்வதேச ரீதி அளவில் வியாபாரத்தை பிசினஸை பாதிக்கக்கூடியது, நுகர்வோருக்கும் இது ஒரு பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரும். இது இயூலையும் சரி அமெரிக்காவிலையும் சரி இந்த மாதிரியான பாதிப்பை இது கொண்டு வரப்போகுது. இது தொடர்பில் நாங்கள் மேற்கொண்டு தொடர்ச்சியாக ஒரு நிகோசியேஷன்ல அமெரிக்காவோட ஒரு தொடர்ச்சியான பேச்சுவார்த்தையில ஈடுபடுவதற்கான வாய்ப்புகளை பார்த்து கொண்டிருப்பதாக கூறியிருந்தார். அடுத்து ஜப்பான் என்ன செய்திருக்குன்னு சொன்னா, ஜப்பான் இமீடியட்டாக இமர்ஜென்சி மீட்டிங்கை கூப்பிட்டு இப்ப நடத்தி கொண்டிருக்கணும்.
யூஎஸ்ஏ அமெரிக்கா டொனால்ட் ட்ரம்பை ரிக்வஸ்ட் பண்ணிருக்கோம், ஜப்பான் மீது நீங்க வந்து இந்த டேக்ஸை போடாதீங்கோ, எங்களால் சமாளிக்க முடியாது, எங்களுடைய பொருளாதாரத்துக்கு மிகவும் பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரப்போகுது, அதனால இது தொடர்பில் நீங்க மேலும் கரிசனை காட்டி இதை கன்சிடர் பண்ண சொல்லி ஒரு ரிக்வஸ்ட்டை கேட்டிருக்கணும். அடுத்தது ஜெர்மனியை பொறுத்தவரை இது பெரிய ஒரு ஜெர்மனியின் பொருளாதாரத்துல பெரிய ஒரு தாக்கத்தை கொண்டு வரப்போகுது. ஏன்னு சொன்னா ஜெர்மனியின் பொருளாதாரத்தின் முதுகெலும்பே இந்த கார் இண்டஸ்ட்ரி, காரை வந்து உற்பத்தி செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறது தான். ஜெர்மனியினுடைய பெரிய மார்க்கெட்டா இருந்தது சைனா. பிறகு சைனாவில வந்து சீப்பா கார்கள், நல்ல கார்கள் உற்பத்தி செய்ய வழிகிட்டதால ஜெர்மனி வந்து தன்னுடைய அந்த சைனா மார்க்கெட்டை இழந்ததால அடுத்ததா இப்ப ஜெர்மனி வந்து எந்த நாட்டுக்கு கூடுதலா ஏற்றுமதி செய்யுதுன்னு சொன்னா அமெரிக்காவுக்கு தான் கூடுதலா ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கு. போன வருடத்துல நாலு லட்சம் கார்களை ஏற்றுமதி செய்தது என்று சொல்லியிருக்கு. இந்த வரி விதிப்பால ஜெர்மனியின் பொருளாதாரமும் பெருசாக அடிவாங்கும் என்று சொல்லப்படுது. குறிப்பாக இந்த கார் உற்பத்தியோட நேரடி தொடர்புல இருக்கிற ஊழியர்கள் எண்ணிக்கையே எட்டு லட்சம் ஊழியர்கள் காரை உற்பத்தி செய்யறதுல ஈடுபட்டு கொண்டிருக்கணும். இந்த ஏற்றுமதிகள் குறைகிற பட்சத்துல அவர்களுக்கான வேலை வேலைகளும் கேள்விக்குறியாக நிலைமையில வரப்போகுது என்று சொல்லப்படுது. இதனாலதான் சர்வதேச ஊடகங்கள்ல இது ஒரு பெரிய ஒரு சீரியஸான மேட்டரா எடுத்து காய்ச்சி கொண்டிருக்கணும். ஓட்டோ இண்டஸ்ட்ரியில அமெரிக்கா வந்து இப்படி ஒரு டேக்ஸை போட்டதால முக்கியமான சில நாடுகளுடைய பொருளாதாரத்துல பெரிய ஒரு பாதிப்பை கொண்டு வரப்போகுது என்று சொல்லப்படுது. இதுக்கு எந்த அளவுல மற்ற நாடுகள் கவுண்டர் டேரிஃப் கொடுக்கணும்ன்றது தெரியல. என்னன்னு சொன்னா போற போக்குல பார்த்தா Donald Trump அதுக்கும் பதிலாக இன்னும் ஒன்று கொடுப்பாரோ என்கின்ற ஒரு பயத்திலையும் நாடுகள் இருக்கிறதா பார்க்கக்கூடியதா இருக்குது. இன்னொரு விடயத்தை இதுல உன்னிப்பா கவனிக்கக்கூடியதா இருக்கு என்னன்னு சொன்னா, இந்த டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த வரி போர், டேரிஃப் போரால சைனாவோ மற்றது ரஷ்யாவோ பாதிக்கப்படலை என்றதை பார்க்கக்கூடியதா இருக்கு. இந்த ஒரு விடயம் தான் இந்த காணொலியில. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. மற்றது மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் londontamilmagan.